நண்பர்களே வணக்கம். தமிழ் ஏர் உழவன் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே, பிரிவு நீங்கி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் இன்றளவும் பொதுவில் இருக்கிறது. ஆனால் நம்மை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய மண் நிச்சயமாக ஒட்டுமொத்த கடனையும் இறுதியிலே வசூல் செய்வதற்காக காத்திருக்கிற மண்தான் பூமியில் மனிதன் காலில் பட்டு ஏ என்பவனுக்கு ஐந்து சென்டு, பி என்பவனுக்கு பத்து சென்டு, சி என்பவனுக்கு இருபத்தைந்து சென்டு, டி என்பவனுக்கு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் என்று பிரிந்து கிடக்கிறது. ஆனால் அந்த மண்ணில் எந்த இடத்தில் நாம் மடியப் போகிறோம் என்று தெரியாது. இறுதியில் அந்த மண்ணிலே புதைந்து போகிறோம். இதை அழகாக சொல்லியிருக்கிறார் கவிஞர். ஆகவே மண்ணை பிரித்து வைக்கிற மனிதன் மனது ஒற்றுமையோடு வாழ்கிற பொழுது அதைவிட மிகப்பெரிய இன்பம் வேறொன்றும் இல்லை. காற்று பொதுவாக இருக்கிறது. ஏழையும் சுவாசிக்கிறான், பிச்சைக்காரனும் சுவாசிக்கிறான், பணக்காரனும் சுவாசிக்கிறான், இரட்டை நா மூக்கு துவாரங்கள் வழியாக. அதே போல வானம் பொதுவாக இருக்கிறது, வானிற்கு கீழே வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மழை எல்லோருக்குமானதாக இருக்கிறது, நீரும் எல்லோருக்குமானதாக இருக்கிறது. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் ஒரே மாதிரி இருக்கிறது. பணக்காரன் பத்த வைத்தாலும் அந்த காவி கலரில்தான் அந்த நெருப்பானது இருக்கிறது. ஏழை பத்த வைத்தாலும் நெருப்பு அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் நிலம் மட்டும்தான் நம்மை தாங்குகிற நிலத்தை நாம் பிரித்து வைத்திருக்கிறோம். குவாரிகளாக, மலை மேடுகளாக, கட்டடங்களாக, பங்களாக்களாக எண்ணற்ற வகையிலே அதை அழித்து கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் தாங்கி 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 அதை வாங்கி நிச்சயமாக மொத்த கடனையும் நான் வாங்கி விடுவேன் என்பதற்காக நம்ம இன்று தாங்கி கொண்டிருக்கிற பூமியை நாம் பிரித்து அதற்காக மல்லு கட்டி கொண்டிருக்கிறோம். கோர்ட்டுக்கு செல்கிறோம், போலீஸுக்கு செல்கிறோம், வெட்டி கொள்கிறோம், குத்தி கொள்கிறோம், பேசாமல் இருக்கிறோம், உறவுகளை அத்துவிட்டோம். மண்ணுக்காக, ஒரு அடிக்காக, சந்துக்காக, ட்ரைனேஜ் தண்ணிக்காக, ஓட்டு துவாரத்திற்காக, ஓட்டினுடைய அந்த சா தாரத்திற்காக, அந்த சாரல் தண்ணியில் பக்கத்து வீட்டுக்கு செல்வதற்காக, பக்கத்து வீட்டு கோழி இங்கே வந்தால், பக்கத்து வீட்டு ஆடு வந்தால், பக்கத்து வீட்டு மாடு வந்தால், இப்படி அனைத்திற்குமாக பூமிக்காக சண்டையிட்டு கொண்டிருக்கிறோம், மண்ணுக்காக சண்டையிட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இறுதியில் வெல்லக்கூடிய மண்தான். ஆகவே மண்ணை பிரித்து வைத்து யாரும் பங்கு போட்டு எத்தனை கோடி சொத்துக்களை நாம் power deed, sale deed, mortgage deed, என்ன டீடு போட்டாலும் இறைவன் ஒரு நாள் அந்த மண்ணில்தான் நம்மை அடக்கி வைக்கப் போகிறார் என்பதை உணர்ந்தால் நம்முடைய மனித இதயங்கள் ஒன்றுபடும். ஆகவே அந்த வரிகள்தான் நமக்கு நிதர்சனமான வாழ்க்கை நீதியை சொல்லும். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன, சாதலும் புதுவதன்றே, வாழ்தல் இனிதென மகிழ்ந்தென்றும் இளமே, முனிவின் இல்லாதென்றலும் இனமே என்றெல்லாம் சொல்லிவிட்டு இறுதியாக ஆறுயிர் முறைவழி படுவோம் என்று சங்ககால புலவர் கணியன் சொன்னார். ஆகவே மண்ணை பிரித்து வைக்காதே மானிடா, மனதில் ஒன்று சேர், மனிதனால் ஒன்று சேர், மனிதத்தால் ஒன்று சேர், சந்தோஷமாக பேசு, அனைவரிடமும் அன்போடு இரு, விட்டு கொடு, நிச்சயமாக வம்பு வழக்குகள் இல்லை, வாழ்க்கையில் இனிமை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.